அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனா ஒரு நாடகக்காரி, அர்ச்சனா ஒரு டிராமா குயின் பார்த்தீங்கன்னா நம்ம தான் சொல்லிகிட்டே இருந்தோம். ஆனால் வந்து உண்மையை வந்து விஜய் டிவிக்காரனே உடச்சிட்டான். இந்த மாதிரி மூணாவது புறமா வச்சு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 23 கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாயா வர்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 106 நாட்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து மணி வர்றாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 60 கேமரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கேமரா குறிப்பிடும் போது யார் வர்றா அப்படின்னு சொன்னாக்கா கரெக்டாக நாடகக்காரி அர்ச்சனா வந்து FAKE DRAMA QUEEN அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடுறாங்க. அதாவது ஒரு கேமராக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடகத்தையே நடத்த முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கேமரா வச்சே வந்து தன் பிழைப்பை ஓட்டி அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வர்றாங்க. 60 கேமரா அப்படிங்கும்போது டக் டான்னு பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் எடிட்டரே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வைக்கிறாரு. 60 நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் நாடகம் போட்ட ஒரே நபர் ட்ராமா குயின் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு அர்ச்சனாவுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சு விட்டாங்க. வேற லெவலுங்க, வேற மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உலக தமிழர்கள்லாம் இதை பார்த்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உலக தமிழர் அத்தனை பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராமா குயின் ஒரு கேமராவை பார்த்து அப்படியே நடிக்கும். அப்படியே அங்கிட்டு போய் உட்காந்துட்டு அழுகும், ஐயோ அம்மா என்னை எல்லாம் புள்ளி பண்ணுறாங்க, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அழுகும். அப்படியே வந்து அவங்க அப்பா வர்றாருன்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே உலகத்திலே அவங்க அப்பா இப்போ தான் பார்க்குற மாதிரி அப்படியே பாஞ்சிட்டு போகும் பாரு அப்பான்னு சொல்லி. அதை விட பெரிய பெரிய நாடகமெல்லாம் போட்டு தான் இந்த பிக் பாஸில் இருக்க ஒரே ஆள் நாடக குயின் யார், அர்ச்சனா தான். அதை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவிக்காரனே போட்டு உடச்சிட்டா மக்களே. இது பற்றி உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.